மகர ராசி அன்பர்களே, வரக்கூடிய நாட்களில் நிறைய பொன்னான நாட்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறதுனால சில முக்கியமான விஷயங்களை மட்டும் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பல சுவாரஸ்யமான தகவல்கள் கிடைக்க போகுது. ஸோ இந்த கடந்த 2024 பல கஷ்டங்களை சந்திச்சிருந்தாலும் நிறைய வரவுகளை நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க. சார், கையில் இருந்த பணம் எல்லாம் ஒட்டுக்காக நீங்கள் வந்து செலவு பண்ணியிருப்பீங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாகவும் நீங்கள் வந்து மாற்றிருப்பீங்க. நிலம் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு இருந்தீங்க, நிலம் வாங்கியிருப்பீங்க. அந்த நிலத்தை மறுபடியும் இன்னொரு மாற்றிட்டு தான் நீங்கள் வாங்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் இருப்பீங்க. ஆனால் அதை நீங்கள் வந்து வாங்கியிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு முக்கியமான சில விஷயங்களும் நடந்திருக்கும். லைஃப்பில் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருந்த சில தருணங்களும் நடந்திருக்கும். இது 100ல் 70% பேர் நடந்தால் ஒரு 30% பேருக்கு வாழ்க்கை ஏண்டா வாழ்கிறோங்கிற மாதிரி கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. பழசில் ஒரு 3 வருட காலங்களுக்கு முன்னாடி ஒரு இழப்பு சந்தித்த நீங்கள் அதற்கு பிறகு ஒரு திருமணம் அல்லது குழந்தை பாக்கியம் அந்த மாதிரி சில விஷயங்கள்னால சில மகிழ்ச்சியும் பட்டிருப்பீங்க. அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த குழந்தைக்காக சில நேரம் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த குழந்தையினுடைய உடல்நிலை சின்ன சின்ன விஷயங்கள்னால நீங்கள் வந்து கஷ்டப்பட்டிருப்பீங்க. இது ஒரு தரப்பினர், அது 5.5 அப்படின்னு சொல்லலாம். 100ல் 5% பேருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சிலர் ஒரு முக்கியமான விஷயத்துக்காக எதிர்பார்த்துட்ருப்பீங்க. திருமணம், குழந்தை, ஒரு தொழில் தொடங்குறதுக்கு, செல்வம் சேர்த்துறதுக்கு, இது மாதிரி எதிர்பார்த்துட்டு பார்த்தீங்களா? அவங்களுக்கு எந்த டைமில் எதை பண்ணணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நாம் சொல்ல போகிறோம். அதில் யாருக்கெல்லாம் ஓகே ஆக போகுது, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், என்னெல்லாம் நீங்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்க போகிறீங்க, அப்படி எல்லா விஷயத்தையுமே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி ஃபாலோ பண்ணிவிட்டு அப்படி பார்க்க ஆரம்பிங்க. ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நிறைய பேர் ஜோதிடம் பார்க்கணும், தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும். ஏன்னா நீங்கள் வந்து பொதுவாக சொல்கிறீங்க, தனிப்படையான ஜோதிடம் பார்த்தோம்னா தான் எங்களுக்கு எப்போ இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் கால் பண்ணி உங்களோட ப்ராப்ளம்னு சொல்லி நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கலாம். பிரபல ஜோதிடர் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். நிறைய அரசியல் தலைவர்களுக்கும் 3 லாங்குவேஜில் இருக்கக்கூடிய ஆக்டர் ஆக்ட்ரஸ்க்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். அவர் ஜோதிடம் பார்த்து இன்றைக்கி வேறு லெவலில் இருக்கிறாங்க எல்லா அரசியல்வாதிகளும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பர்சனலாகவே இவர் வந்து ஒரு ஜோதிடராக வச்சுருக்காங்க. நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸ்க்குமே 3 ஸ்டேட்டில் இருக்கிறவங்க இப்போ கரண்ட்டில் ரிலீஸ் ஆன பட்டாசு கிளப்பிட்டு இருக்கிற ஒரு படத்துக்கும் இவர் தான் வந்து பண்ணிட்டு இருக்காரு. பேர் சொல்ல விரும்பலை, ஏன்னா கொஞ்சம் எல்லாமே சீக்ரெட்டாக தான் பெரிய பெரிய விஐபிஸ் எல்லாருமே ஜோதிடம் பார்க்குறாங்க. அதனால் நான் அவரோட நம்பரை கேட்டு ரெக்வஸ்ட் பண்ணி எல்லா வீடியோலையும் நம்ம சொல்லிட்டு இருக்கிறது தான். நீங்கள் ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கே தெரியும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். சரி சார், இப்போ இந்த மகர ராசி பற்றி பார்க்கலாம். மகர ராசியில் பிறந்தவங்க எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை கையில் வச்சுருப்பாங்க அப்படின்னா, தனது வாழ்நாளில் அவர்கள் பெற்ற ஒரு இன்பம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயமாக கருதுவாங்க. ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா அது அதுக்காகவே பிளான் பண்ணி அதுக்காகவே பண்ணி எல்லாமே பக்குவமாக பண்ணுவாங்க. சின்ன சின்ன விஷயத்தை கூட சேவ் பண்ணி வைப்பாங்க. இந்த அமௌண்ட் வந்து இதுக்கு சேவ் பண்ணணும், இந்த அமௌண்ட் வந்து இதுக்கு சேவ் பண்ணணும், நாளைக்கு என்ன நடக்கும் அதுக்கு என்றைக்கே பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய சேவ் பண்ணி வைப்பாங்க. எல்லா விஷயத்தையும் ட்ரை பண்ணி பார்த்துருவாங்க. ஒரு 10 விஷயம் இருக்குது, அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பார்த்துருவாங்க. ஒரு 100 பேர் இருக்காங்க சார், வேறு ராசிக்காரெலாம் இருக்காங்க. அந்த மகர ராசிக்காரர் மட்டும் அவங்க வந்து ஒரு சினித்துறை, அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு கலைத்துறை சம்மந்தப்பட்ட ஒரு ஆட்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மகர ராசிக்காரர்கள் இதை பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக பண்ணிடுவாங்க. சில விஷயத்துக்காக பயந்துக்கிட்டே பண்ணாமையும் இருப்பாங்க, இது பண்ணலாமா பண்ணலாமா அப்படின்னு. அதுக்காக இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பக்கத்தில் வேறு யாராவது பண்ணுறாங்களான்னு பார்ப்பாங்க. அவனை பண்ண வச்சு அவங்க வச்சு டெமோ பார்த்து இது பண்ணிக்குவாங்க. இந்த பக்கத்தில் பாயாசம் கேட்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆட்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். அவங்க என்ன பண்ணுறான், அவனுக்கு அடி உழுவுதா, தம்பி அந்த இடத்துல போய் பால் எடுத்துருவா அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்ககிட்ட சொல்லுவாங்க. பக்கத்தில் இருக்கிறவன்ட்ட போய் அந்தாண்ட போயிட்டு வருவான். அந்த இடத்துல எதுவும் குண்டு குழியெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறமேட்டு அந்த இடத்துல இவங்க வந்து போயிட்டு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு உஷாரான ஆள் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இவங்களுடைய தாய் வழி தந்தை வழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சப்போர்ட்லாம் இருந்திருக்காது. வீடு கட்டுறதுலையோ இல்லை எந்த ஒரு வகையிலுமே சப்போர்ட்லாம் இருந்திருக்காது. ஜஸ்ட்டு சொந்தம், அவ்வளோதான். மற்றபடி சுயம்பு, இவங்களோட வாழ்க்கை ஃபுல்லாக சுயம்பாக இவங்க வந்து செய்வாங்க. எப்படி ஏதாவது ஒரு தொழிலுக்கு போகணுமா, திருமணம் செய்யணுமா, இவங்களுக்கு ஏதாவது ஒரு சேவிங்ஸ் வேணுமா, குழந்தைக்காக ஹாஸ்பிட்டல் போகிறது, எல்லா விஷயத்தையுமே இவங்களாவே பார்த்துக்குவாங்க. இவங்க கூட பிறந்தவங்களுக்கும் சேர்த்து இவங்களே வந்து செலவு பண்ணுறது, பார்த்துக்கிறது எல்லாமே வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு உன்னதமான ஒரு ராசி இந்த மகர ராசி அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் சுயநலம் இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லலாம். சார் மற்றவங்களுக்கு பண்ணாங்க, அண்ணன் தம்பிக்கு பண்ணுறாங்க அப்படின்னாலும் உள்ளுக்குள்ளே ஒரு இது இருக்கும், நானும் பண்ணுறேன் நீ ஏன் பண்ண மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கும். நண்பர்கள்கிட்ட ஒரு நல்ல நெருக்கம் கூடிய ராசி. மற்றவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிற நன்மை நினப்புகள் இருக்கும். இருந்தாலும் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா செலவு பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கே வந்து முதல்ல அதிகமாக செலவு பண்ணிக்க மாட்டாங்க. ட்ரெஸ் எடுத்தால் பிராண்டடான ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஏதாவது ஒன்று எடுத்தோம்னா அது சரியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இன்றைக்கி இப்போதைக்குன்னு எதுவும் பண்ண மாட்டாங்க. எப்போவுமே தேவை வேணும் அப்படின்னு பண்ணக்கூடிய ஒரு ராசி இந்த ராசி. கடந்த சில வருடங்களாக இப்போ ஒரு போன ஒரு 4-5 வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இழப்பை கண்டிப்பாக சந்திச்சிருப்பாங்க. அந்த இழப்பை சந்திச்சதற்கு பிறகு அவங்களோட அச்சீவ்மெண்ட், இவங்களுக்கு வந்து பணம் விஷயம் வந்து ஒரு சமமாக போயிட்டுருக்கும். இவங்க பெரிய கடனாளியும் கிடையாது, ஒரு சமமாக போயிட்டுருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை. எவ்வளோ பெரிய கடனில் இருந்தாலும் அப்படியே ஒரு கரெக்டாக அந்த ரொட்டீனான வாழ்க்கையை வந்து மோட்டிவேட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. கையில் காசு எடுத்து எடுத்து சின்ன சின்ன சேவிங்ஸில் போட்டு வைப்பாங்க. யார்ட்டாவது கேட்டால் எங்கடா காசு நிற்குது அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. மற்ற மாதிரி இந்த சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் இங்கே வந்து இங்கே எப்படி சொல்கிறது, எல்லா ஒரு விஷயத்துலையும் இங்கே வந்து ஈடுபடணும் அப்படின்னு நினைப்பாங்க. எல்லா வகையிலையும் சேவிங்ஸ் இருக்குன்னு நினைப்பாங்க. மியூச்சுவல் ஃபண்டு, அதே மாதிரி ட்ரேடிங்கு, அதே மாதிரி நிலத்தில் போடுறது, அதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு வைக்கிறது, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள்ல இவங்க வந்து ஈடுபட்டிருப்பாங்க. சின்ன சின்ன சேவிங்ஸாக இருக்கும், அது வருங்காலத்தில் பெருசாகும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நிறைய போட்டுகிட்டே வருவாங்க. அவங்க மேலே அவங்க நம்பிக்கை வைக்கிறாங்களோ இல்லையோ, இந்த பணத்தின் மீது கொஞ்சம் நம்பிக்கை வச்சுருப்பாங்க. அதை கரெக்டாக செலவு பண்ணுங்கிறதால ரொம்ப நம்பிக்கை வச்சுருப்பாங்க. குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்துக்குமே பாசம் வச்சுருப்பாங்க. ஆனால் அதுக்குன்னு எல்லாத்துக்குமே எல்லாருமே பண்ண மாட்டாங்க. இவங்க பண்ணோம் இவங்க பண்ணோம் எல்லாத்துக்குமே கொஞ்சம் சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு லைஃப். இவங்களுக்கு இதை பண்ணும், இவங்களுக்கு அதை பண்ணும், இது வந்து கட்டாயம் பண்ணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கடமைக்கும் பண்ணுவாங்க. ஸோ இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மனதளவில் அவங்க வந்து நிறைய தானம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஒரு சிலருக்கு அந்த தானமும் பண்ணுவாங்க. அவங்களோட குழந்தைங்களோட பிறந்த நாளுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களுக்கு வந்து தானம் தர்மம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க அதுவுமே ஒரு சில இடத்துல பண்ணுவாங்க. இது எல்லாம் எங்களோட குணாதிசயமாக இருந்தாலும் இந்த கடந்த 5 வருட காலங்களில் நிறைய இழப்புகளையும் கஷ்டங்களையும் சந்தித்த இவங்க உடல் ரீதியான பிரச்சனைகளையும் சந்திச்சிருப்பாங்க. அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் இவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு பரவாயில்லையாக தான் இருந்திருக்கும். இருந்தாலும் குழந்தை வந்து டக்குனே கிடைச்சிருக்கும். அப்படி கிடைக்காதவங்க கண்டிப்பாக நான் சொல்கிற ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அது ரொம்பவே ஒரு புனிதத்தை தரும். உங்களுக்கு மகர ராசி பொறுத்த வரைக்கும் திருப்பதி ஏழுமலையான் தான் உங்களுக்கு எல்லாமே. ஸோ திருப்பதி ஏழுமலையான் வணங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு லைஃப் காத்துட்ருக்கு. அதே மாதிரி இவங்க திருமணம் ஆனவங்களாக இருந்தாங்க அப்படின்னா குழந்தை பேர் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் குழந்தை பிறக்கும்போது சின்ன சின்ன விஷயங்கள்னால இவங்க வந்து செலவுகளும் அதிகப்படுத்தியிருக்கும். இப்போ கடந்த ஒரு வருடத்தில் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு 2 வருடத்தில் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதில் போன வருஷம்லாம் வந்து நல்லாவே கொஞ்சம் செலவு வச்சு விட்ருக்கோம். அந்த செலவுமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சுப செலவாகவே சரி பண்ணியிருப்பீங்க. ரொம்ப பெரிய இதெல்லாம் இல்லாமல் ஒரு சுப செலவாகவே இப்போ ஒரு குழந்தை வந்து பிறக்குது அப்படின்னா ஆப்ரேஷன் செலவு, அந்த மாதிரி குழந்தைக்கு ஆப்ரேஷன் பண்ணி தான் பிறந்தது, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஏதோ ஒரு விஷயத்தினால ஒரு பாசிட்டிவ் சந்தோஷம் தான், குழந்தை பிறந்தது சந்தோஷம் தான். ஆனால் அது செலவு பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்களா, நார்மல் டெலிவரியோட ஆப்ரேஷனுக்காக செலவு பண்ணிங்க பார்த்தீங்களா, அது ஒரு பெரிய விஷயமா சொல்லப்படுது பார்த்தீங்களா. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு நீங்கள் வந்து அதிகமாக செலவும் பண்ணியிருப்பீங்க. இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் காசு சேர்த்தி வைக்கிறதுல ஒரு குபேரன் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் கஞ்சம் பிடிக்கிறதுல ஒரு மிகப்பெரிய கஞ்சவாதி அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு ஒரு விஷயம் என்ன தெரியுமா, நீங்கள் வந்து கல்வி ரீதியான விஷயத்தில் நீங்கள் முதன்மையில் தான் இருப்பீங்க. இல்லை சார், கல்வி ரீதியான விஷயத்தில் எங்கே சார் நான் முதன்மையாக இருக்கோம் அப்படிங்கிற சொல்கிறீங்களா, நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். மற்ற ராசினர் கம்பேர் பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் உஷாரான ராசி தான். கல்வி ரீதியான விஷயங்கள் அதில் ஏதோ ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா மற்றவங்க இவ்வளோ விட நீங்கள் கொஞ்சம் ஹையர் கிரேடில் இருப்பீங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 4-5 பேர் வேலை பார்க்குறாங்க, டீம் லீடர் இருக்காங்க, உங்களுக்கு மேலே நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னாலும் உங்களால் தான் அந்த ஆஃபீஸ் ஓடிட்டுருக்கும். நீங்கள் சொல்கிற விஷயத்தை வச்சு தான் அந்த இடத்துல ஒரு செயல் நடந்துகிட்ருக்கும். அதற்கு மூல காரணம் நீங்களாக தான் இருப்பீங்க. ஆனால் பேர் எவனோ ஒருத்தன் வாங்கிட்டு இருப்பான். ஆக்சுவலாக நீங்கள் அந்த பேருக்காக கூட நீங்கள் எதுவும் ட்ரை பண்ண மாட்டீங்க. கிடந்துட்டு போகிறாண்டாப்பா நம்ம வேலையை நம்ம செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டுருப்பீங்க. இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பள்ளி, இப்போ நீங்கள் ஸ்கூலுக்கு இந்த கல்வி இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு பெரிய ஈடுபாடு இருக்காது. நீங்கள் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம், நம்ம இப்படி பண்ணால் பணம் வரும், பணம் வரதுக்கு என்ன வழி அதை பார்க்கலாம், அது மாதிரி தான் நீங்கள் இருக்கும். சில டைமில் வந்து நீங்களுமே யோசிச்சிருப்பீங்க, சார் இப்போ நம்ம தொழில் பண்ணுறோம் இதெல்லாம் ஓகே தான், ஏதோ ஒரு கிரேடு இருந்தால் தான் நம்மளை மதிப்பாங்க, ஏதோ ஒரு போஸ்டிங் இருந்தால் தான் நம்ம மதிப்பாங்க, அதுக்குமே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்ப்பீங்க. நீங்கள் ட்ரை பண்ணாத துறையே இருக்காது, எல்லாத்துலேயும் ஒரு ட்ரை பண்ணி பார்த்தலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணி பார்ப்பீங்க. ஸோ ஆனால் இவங்களுக்கு இது எல்லாம் இருந்தாலும் இவங்களுக்கு வந்து கை கொடுக்குறது எது வந்து பார்த்தீங்கன்னா கலைத்துறை சம்மந்தப்பட்ட தான் கை கொடுக்கும். ஜோதிட ரீதியான விஷயங்கள்லையும் இவங்க வந்து உள்ளே போயிட்டு தான் வந்திருப்பாங்க. ஜோதிடத்தை பற்றி இவங்களுக்கு ஒரு 100% தெரியல அப்படின்னாலும் 10% தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியதில் ஒரு முக்கியமான ராசி. ஸோ எல்லா விஷயத்தையும் நான் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கணும், எல்லாத்துலேயும் நான் ஈடுபட்டு பார்க்கணும், எல்லாத்துலேயும் நான் இன்கம் வர வைக்கிறதுக்கும் பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு ராசி இருக்குது அப்படின்னா இது மகர ராசி தான் நம்ம மெயினாக சொல்லுவோம். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு அதீத மூளை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நிறையா விஷயத்தில் இவங்களோட ட்ரிக்கெல்லாம் பயன்படுத்தினாங்கன்னா வேறு லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். எல்லாருமே ஒரு விஷயத்தை ஒரு கேம் விளையாடுறாங்க, அதில் எப்படி ஜெயிக்கணும்னு பார்த்துட்டு எல்லாம் குழப்பிட்டு இருக்கும்போது இந்த ஆள் மட்டும் அதுக்கு என்னெல்லாம் ட்ரிக் இருக்குன்னு யோசிச்சு அதை ஈஸியாக பிடிக்கிறதுக்கு பார்ப்பான். ஸோ அந்த மாதிரி ஒரு ட்ரிக்கான ராசி இந்த மகர ராசி. இது எல்லாம் இருக்கக்கூடிய இந்த ராசிக்கு வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக தான் அமைய போகுது. அந்த காலத்தில் நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு லேண்ட் வாங்கியிருப்பீங்க, கண்டிப்பாக இப்போ ஒரு முதலீடு போட்டிருப்பீங்க, அந்த முதலீடு பரவாயில்ல, அது லாபத்தில் தான் இருக்க போகுது. இனி வரக்கூடிய காலங்கள் லாபத்தை பெருக்கக்கூடிய காலங்களாக தான் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து சரியாக பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே போதுமானது. டாக்குமெண்ட் விஷயங்கள் அதீத முதலீடு போகிறதுல கொஞ்சம் இதுக்கு மேலே கவனமாக இருங்க. தொழில் ரீதியான விஷயங்களை நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா பார்ட்னர்ஷிப் இருக்கிற தொழில்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு செட் ஆகும். ஆனால் அது அதிக நாள் கை கொடுமா என்னன்னு தெரியாது. ஸோ அதனால் அதுக்கு தகுந்தாற்போல் பார்ட்னர்ஷிப்பை செக் பண்ணிட்டு போடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இப்போ பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய தொழில், அது வாகனங்கள் விஷயம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குன்னா வாகனத்தில் போயிட்டு வரதுல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அது ரொம்பவே முக்கியமான ஒரு தேவையாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் வாகன ரீதியான விஷயங்களில் உங்களை நண்பர்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் போயிட்டு வர சொல்கிறீங்க, அந்த மாதிரிலாம் விஷயத்தெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்துருங்க. செக்யூரிட்டி கையெழுத்து டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள்லாம் ரொம்பவே கவனமாக இருங்க.
அதே மாதிரி உடல் ரீதியான விஷயத்தில் ரொம்ப கவனம் தேவை. நைட்டு தூக்கம் இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா நல்லா தூங்கி எழுந்திரிங்க, உடம்பு ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க, அதுதான் ஃபஸ்ட்டு மெயினாக சொல்லப்படுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொல்ல வேண்டியது. நீங்கள் கண்டிப்பாக திருப்பதி ஏழுமலையான வழிபடுங்க, அது ரொம்பவே உங்களுக்கு ஒரு விமோச்சனம் தரும். நிறையா விஷயத்தில் உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி தரும். அடுத்து நீங்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறது எல்லாத்தையுமே வந்து அந்த கடவுளே உங்களை வந்து வழி நடத்தி கூட்டிகிட்டு வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய யோகம் தரக்கூடிய ஒரு நாளாக வந்து உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் அமைய போகுது. அதுதான் இந்த வீடியோ மூலமாக நம்ம சொல்ல போகிறோம். இது உண்மை அப்படின்னா, இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் உண்மை தான் அப்படின்னா நீங்கள் வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்கள் பகிருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.